வணக்கம் நண்பர்களே, சக்தியில் வர 5 channel FET amplifier audio போர்டில் இந்த ரெண்டு சேனல் மட்டும் டோட்டல் கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. அவுட்புட்டு எதுவும் வரல. ரெண்டாவது டிரான்ஸ்ட்லாம் பஸ்ட் ஆயிருந்துச்சு இந்த ரெண்டு சேனலு. இப்போ இந்த ரெண்டு சேனலை நான் ரெடி பண்ணிட்டேன். இதில் என்னென்ன நான் காமெண்ட்ஸ் மாற்றினேன் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஃபால்ட்டு பெயிண்டிங் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிரான்ஸ்ட்டை பொறுத்தளவுக்கு ஒன் சைடு 1943, இன்னொரு சைடு 5200 போட்டிருப்பாங்க. இப்போ இந்த போர்டில் என்னென்ன காமெண்ட்ஸை நான் மாற்றிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அது பூரா நான் இந்த காமெண்ட்ஸ் பூரா இதில் மாற்றினது தான் நான். இது எப்படி செக் பண்ணோன்னா, இந்த ஃபஸ்ட்டு வந்து ஒரு டிரான்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பஸ்ட் ஆகிருக்கு பார்த்தீங்களா, வெடிச்சிருக்கு. இப்போ இதை வந்து நான் மீட்டரில் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு பஸ்ஸர் மோடில் வச்சுக்கலாம் பாருங்கள். பேஸு, கலெக்டருக்கு, எமிட்டர் எதில் வச்சாலும் ஷார்ட்டு காமிக்குது. அப்போ இந்த டிரான்ஸ்ட்டு ஃபுல் ஷார்ட்டு இது போயிருந்துச்சு. அதே மாதிரி இந்த ரெசிஸ்டர் பார்த்தீங்கன்னா 0.33 ohms 5 watt fusible resistor. இந்த ஃபியூசிபிள் ரெசிஸ்டரில் நம்ம மல்டிமீட்டர் வச்சு பார்த்தோம்னா கண்டினியூட்டியே காட்டலை, இது ஓப்பன் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த ரெசிஸ்டரும் ஓப்பன், இந்த ரெசிஸ்டரும் ஓப்பன், இது மூணுமே ஓப்பன் ஆயிருச்சு. இந்த டிரான்ஸ்டரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், ரெண்டாக பழந்துருக்கு பாருங்கள், அப்படியே வெடிச்சிருக்கு. இந்த டிரான்ஸ்டர் போயிருந்துச்சு. இந்த டிரான்ஸ்டரோட நம்பர் பார்த்தீங்கன்னா BD139. இதில் நான் செக் பண்ணுறேன் பாருங்கள். பேஸில் சேப்பு ப்ராப் வச்சுக்கிட்டு கலெக்டர் எமிட்டர் நம்ம செக் பண்ணோம்னா கலெக்டரில் மட்டும் வருது, எமிட்டரில் வரல. இது வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த கெப்பாசிட்டி மாற்றினேன். இந்த டிரான்ஸ்ட் ஐட்டம் பூரா பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு 4 இருக்குது பார்த்தீங்களா, இது நாலுமே மாற்றிடணும். இது வந்து ஃப்ரீ செக்ஷன் வர்றது. அதே மாதிரி இந்த டிரைவர் செக்ஷனில் வர்ற BD140, இந்த ஃபஸ்ட்டு டிரான்ஸ்ட் வந்து BD139, இந்த பக்கம் இருக்கிறது வந்து BD140 தான். இதில் வந்து ஏற்கனவே வேலை பார்த்தவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த 139 இந்த சேனலுக்கு 140க்கு போட்டிருந்தாங்க. இப்போ இந்த சேனலில் BD139 டிரான்ஸ்ட்டுக்கு பதிலாக 140 போட்டிருந்தாங்க. 139 தூக்கி இந்த பக்கம் போட்டிருந்தாங்க. இப்படி மாற்றி போடக்கூடாது. எப்பயுமே இந்த போர்டை பொறுத்தளவுக்கு இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்கிறது 139, மேலே இருக்கிறது 140. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிறது 140, BD 140. இந்த டிரான்ஸ்ட் நாலுமே 547 தான். இந்த 4 டிரான்ஸ்ட்டையும் மாற்றணும், இந்த 3 டிரான்ஸ்ட்டையும் மாற்றிடணும். அதே மாதிரி இந்த பவர் டிரான்ஸ்டில் ஒரு டிரான்ஸ்ட் அவுட் ஆயிருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு டிரான்ஸ்ட்டு நீங்கள் சேமாக மாற்றுறது தான் பெஸ்ட்டு. அது மாதிரி தான் நம்ம 4 டிரான்ஸ்ட்டுமே நான் மாற்றிட்டேன்.
அதே மாதிரி இந்த ரெசிஸ்டர் பார்த்திங்கன்னா இதில் இந்த இடத்துல வர்ற 1K5 ரெசிஸ்டரும் போயிருந்துச்சு. அதே மாதிரி இது உள்ள ஒரு ரெசிஸ்டர் வரும், உங்களுக்கு காட்டுறேன். இது உள்ள ஒரு ரெசிஸ்டர் வரும். இது வந்து 220 ஓம்ஸு, இதுவும் போயிருந்துச்சு, அதை மாற்றிட்டேன். அதே மாதிரி இந்த டிரான்சிஸ்டர் மாற்றும் போது இந்த பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிஎஃப் இருக்கும் பாருங்கள். இங்கே ஒரு டிஸ்க் ஒன்று இருக்கும், இந்த பக்கம் ஒரு டிஸ்க் ஒன்று இருக்கும். இது வந்து 100 பிஎஃப். இது ரெண்டுமே செட்டாக மாற்றிருங்க. மற்றபடி இந்த கெப்பாசிட்டியும் மாற்றிட்டேன். அதே மாதிரி இந்த டிரான்சிஸ்டர் மாட்டும் போது ஹீட்ஸிங்க்கு பேஸ்ட் வந்து கரெக்டாக அப்ளை பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த ஸ்க்ரூ பண்ணுறது எதுவுமே இந்த டிரான்சிஸ்டரோட பாடியில் எதுவும் டச் ஆகிடக்கூடாது. அதுக்கு தான் இந்த மைக்கா சீட் வச்சுருக்காங்க. அது கரெக்டாக நம்ம ஃபிட் பண்ணணும். இப்போ எல்லாமே நான் ஃபிட் பண்ணி இந்த ஆடியோ ரெண்டு ஆடியோவும் பெர்ஃபெக்டாக ரெடி பண்ணிட்டேன். இதை நம்ம செக் பண்ணும்போது உங்களுக்கு சிரமத்தை பார்க்காம ஒரு ஆடியோ அவுட்டுன்னா இந்த டிரான்சிஸ்டர் எல்லாத்தையும் மாற்றிடுங்க. மாற்றிட்டு அதே மாதிரி ரெசிஸ்டர் எதுவும் பார்ன் ஆகிருக்குன்னா அதையும் மாற்றிட்டு பவர் டிரான்சிஸ்டரும் போயிருந்தால் மாற்றிட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் ஆன் பண்ணுங்கள். மெயினாக வந்து இந்த பீசபிள் ரெஜிஸ்டர் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். ஓப்பன் ஆகிருக்கான்னு முதல்ல செக் பண்ணிக்கோங்க. இந்த இப்போ நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டினேன், அதே மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வோல்ட்டு கொடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். இந்த ரெண்டு சேனல் தான் அவுட் ஆனது. இப்போ ஆன் பண்ணுறேன். இப்போ 5 சேனலுமே ஆன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபால்ட்டை நம்ம கிளியர் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஸ்பீக்கர் லைனை சும்மா கொடுத்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிரவுண்டில் மட்டும் ஒரு ஒயரை சால்டரிங் பண்ணிக்கலாம். ஸ்பீக்கர் ஒயரை மைனஸுக்கு. இப்போ ப்ளஸ்ஸை மட்டும் நம்ம கையில் வச்சுக்கிட்டு இப்போ ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஸ்பீக்கர் லைனில் வைக்கிறேன். இப்போ வச்சுட்டேன். சும்மா இப்போ கீழே கால் வைக்காமல் மரக்கட்டையில் கால் வச்சுக்கிட்டு லேசாக டச் பண்ணி பாருங்கள் இன்புட்டில். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ இன்புட்டில் டச் பண்ணோம்னா ஆடியோ கரெக்டாக இருக்குது. இந்த சேனலில் அதே மாதிரி ஆடியோ கரெக்டாக இருக்குது. இது ஆல்ரெடி நல்லா ஒர்க்கிங் ஆகிட்டு இருந்த சைடு நம்ம அதையும் செக் பண்ணுவோம். அதுவும் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு டவுட்டுன்னா இந்த ஸ்பீக்கர் கொடுக்குறதுக்கு முன்னாடி இந்த மீட்டரில் டிசி வோல்ட்டில் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு, டிசி வோல்ட்டை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு மைனஸு கிரவுண்டில் ஒரு ஒயரை வச்சுக்கிட்டு அந்த ஸ்பீக்கர் அவுட்டில் எதுவும் டிசி வோல்ட் வருதான்னு பார்க்கலாம். அதெல்லாம் எதுவும் வரல. இது வந்து 0.051 மில்லி வோல்ட் லைனில் தான் வருது. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த லைன்லேயும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்க சைடும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பிரச்சனை இல்லை. இப்போ எல்லா சேனலும் நம்ம கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ 5 சேனலுமே இந்த போர்டில் நம்ம ரெடி பண்ணிட்டோம் நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.